அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கூடா நட்பு. சொல் வணக்கம் ஒன்னார்கண் கொள்ளற்க வில் வணக்கம் தீங்கு குறித்த அமையான். வில் வளைவது தன்னை எதிர்ப்பவனை வீழ்த்துவதற்காக. அதுபோல பகைவன் தனது சொல்லால் பணிந்தால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. நாம் கவனமாக இருக்க வேண்டும். உயிர் உடலை ஆளுகின்றது. உயிரை வளர்ப்பவன் ஞானி, உடலை வளர்ப்பவன் அஞ்ஞானி என்ற ஆறுமுக பெருமானே. மாந்தர்கள் தனது உடலை தான் மதிக்கின்றார்கள், உயிரை மதிப்பதில்லை. அதனால் உயிருக்கு எதையும் அவர்கள் சேர்ப்பதில்லை. சேர்ப்பதெல்லாம் நிலையில்லாத ஒன்றை நிலையில்லாத உடலுக்கு மட்டுமே சேர்க்கின்றனர். இந்த கலியுகத்தில் இந்த உடலுக்கு கூட மதிப்பில்லை. ஏனெனில் ஆரோக்கியமான உணவை, நிம்மதியான வாழ்வையோ தனது உடலுக்கு சேர்ப்பதில்லை. தான் சேர்க்க வேண்டியது பணத்தையும் புகழையும் தனது கௌரவத்திற்காகவும் பெருமைக்காகவும் என்று எண்ணுகின்றார்கள். வாழும் வாழ்க்கை முறை சரியில்லை என்றால் மேற்கண்டவற்றை பெற்றிருந்தும் என்ன பயன்? சிந்திக்க வேண்டும். முருகா, உமது சரண கமலாலயத்தை அரை நிமிடமாவது தபமாக தியானமாக செய்தால் பலவித சோக துன்ப பாவ வினைகள் பொடி பொடி ஆகிவிடுமே. மீனாட்சி புதல்வனே, உமது கருணையால் அருள் புரியவே எங்களுக்கு ஏது குறை? ஞானமூர்த்தியே, பரகதியும் தந்து ஞான முக்தி தருவாயே. அற்புதமான தமிழ் மொழியாலே தான தர்மத்தை வேதமாக ஓதியே அழகன் திருமுருகன் எங்கள் தமிழ் தந்த தேசிகன் நான்கு திசைகளும் குடிகொண்ட சேவர் கொடியோனே. குரு காட்டும் வாழ்வு மாசில்லா குணத்தை தருமே. துறையூர் லோக தேவாதி தேவ தேவனே எம்பெருமானே சரணம் சரணம். வாழ்க நினது திருவடி, வாழ்க உமது தொண்டர்கள். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.